ஆசை ஆசையாய் இருக்கிறதே இதுபோல் வாழ்ந்திடவே.
ஷோ, யாருன்னு தெரியலையே. ஒருவேளை அப்பாவா இருக்குமோ? சரி, போய் பார்ப்போம். நீ இங்கே என்ன பண்ணுற? நீ கோயிலுக்கு தானே போகிறேன்னு சொன்ன, அப்புறம் இங்கே வந்து நிற்கிற?
ஆமாண்டி, எனக்கு மொதல் போகணும்னு தோணுச்சு, இப்போ போக தோணலை.
சரி, இங்கே எதுக்கு வந்த?
ஐஸ்கிரீம் சாப்பிட.
லூசு மாதிரி பேசாத, தேவையில்லாத பிரச்சனை வரும். நீ தயவுசெய்து வீட்டுக்கு போ.
இது என்னடி வம்பா இருக்கு? ஏன் நான் உன்னை பார்க்க வரக்கூடாதா என்ன?
தயவு செஞ்சு போ இங்கேருந்து.
இப்போ என்னடி உனக்கு பிரச்சனை?
நீ இங்கே நிற்கிறது தான் எனக்கு பிரச்சனையே. தயவுசெய்து நீ வீட்டுக்கு போ. நீ தான் என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேல, அப்புறம் எதுக்கு திரும்பி எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க? தயவுசெய்து நீ வீட்டுக்கு போ, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
பசிக்குது.
அதான் எங்கள் அத்தை வீட்டில் சாப்பிட்ருப்பேல, அப்புறம் என்ன?
ஏய், அது மதியானம் சாப்பிட்டேன்டி. இப்போ நைட்டு 8 மணி ஆகுதுடி. ஏன்டி இப்படி இருக்க?
நீ போய் வெளியில் ஹோட்டலில் சாப்பிடு.
நீயும் வரேன்னா சொல்லு, கூட்டிகிட்டு போகிறேன்.
ஷோ, நிலமை தெரியாமல் ஏன்டா அப்படி பண்ணுற? தயவுசெய்து நீ போன்ட்டேன், உங்கள் வீட்டுக்கு போன்ட்டேன்.
போக முடியாது.
ஏய், எனக்கே ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இதில் நீ வேற ஏன்டா என்னை டார்ச்சர் பண்ணுற?
ஆ, அதுக்கு தான் வந்திருக்கேன்.
ஷோ, படுத்தாதடா என்ன. ஏன்டா அப்படி இருக்க? யாராவது வந்துட போகிறாங்களா? எங்கள் அப்பா திடீர்னு வந்து நிற்பாரு, உனக்கு அதெல்லாம் தெரியாது.
சரிடி, ஒன்று சாப்பாடு செஞ்சுட்டா, இல்லைன்னா வா ரெண்டு பேரும் ஹோட்டல் போய் சாப்பிட்லாம்.
என்ன நீ மதியானம் வரைக்கும் ஒழுங்காக தானே இருந்த, இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
அது அப்படித்தான்.
ஐயோ, இப்போ யாருன்னு தெரியலையே. ஷோ, இவ வேற நிற்கிறானே, என்ன பண்ணுறது?
என்னடி, யாரோ வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன், போய் பாரு.
எரும மாடு, எரும மாடு. நான் போய் கதவை திறந்தேன்னா நான் மாட்டிக்க மாட்டேனா? நான் தனியாக இருக்கேன், இத்தனைக்கும் யாருமே என் கூட இல்லை. எங்கள் அம்மா இருந்திருந்தா கூட சமாளிச்சிருப்பாங்க. இப்போ யாருன்னு நான் போய் என்னன்னு சொல்ல, ஐயோ எனக்கே முடியலையே.
சரி சரி, உளராத, நான் போய் ஒளிஞ்சிக்கவா?
போய் தொலை மொத.
சரிடி, கோச்சிக்காத.
இப்போ நீ போறியா? கையில் ஏதாவது கிடச்சிச்சின்னு வச்சுக்க, நீ செத்த. ஒழுங்கா ஓடி சொல்லிட்டேன்.
தெய்வமே, நான் போயிடுறேன்.
சீக்கிரம் போடா.
ஆத்தாடி, கோவம் வந்தால் பத்திரகாளியாக மாறிடுறாளே. இவளை வச்சு நம்ம எப்படி வாழ போகிறோம்?
செருப்பு இங்கேருந்து விட்டு எரிஞ்சேன்னு வச்சுக்க, ஒழுங்கா ஓடிடு.
ஐயோ, விட்டா அடிச்சிடா, ஓடிடுவோம் நம்ம.
கடவுளே, இப்போ யாருன்னு தெரியலையே. கடவுளே, என்னை எப்படியாவது காப்பாற்றிருப்பா. ஐயோ அப்பா, போச்சு செத்தேன் இன்னைக்கு. இவன் இங்கே போயிட்டானா?
மதிமா,
அப்பா வாங்கப்பா.
என்னம்மா கதவை திறந்துட்டு அங்கிட்டு பார்த்துட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லைப்பா, நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி பூனை வரும்ல, அது அப்போ அதை வந்துச்சு, அது போச்சா என்னன்னு தெரியல, அதான் பார்த்துட்ருக்கேன்.
சரிம்மா சரிம்மா, நீ சாப்பிட்டியா?
இல்லைப்பா, இனிமேல் தான். அம்மா மாவு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன்னு சொன்னாங்க, தோசை ஊற்றி சாப்பிட்ணும்.
இல்லைம்மா, அதெல்லாம் நீ ஒன்றும் செய்யாத, நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
அப்படிங்களாப்பா, சரிப்பா.
சரிம்மா, கார்ல இருக்கு எடுத்துக்கோ, நான் மறந்துட்டு வந்துட்டேன். அப்புறம் இன்னொன்று, நீ வீட்டில் இருந்துக்கிறியா தனியா?
அதெல்லாம் இருந்துக்குவேன்ப்பா. நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டாங்க, அதான் நாளைக்கு நைட்டு வந்துடுவீங்கல்ல.
அதுக்கு இல்லைம்மா, நீ ஒரு பொம்பளை பிள்ளை, உன்னை எப்படி நாங்கள் தனியாக விட்டுட்டு போகிறது? எங்க கூட வா, நீ பாட்டுக்கு இரு.
அப்பா ப்ளீஸ்ப்பா, இந்த நேரத்துல எல்லாம் ட்ராவல்லாம் முடியாதுப்பா. உங்களுக்கே தெரியும் எனக்கு வயிறு வலி இருக்கும்னு. அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பா, என்னால் முடியாதுப்பா சீரியஸாக.
அதுக்கு இல்லைம்மா, யாராவது உன் கூட இருந்துட்டா கூட எனக்கு ஒன்றும் தெரியாது. உன்னை தனியாக விட்டுட்டு போகிறது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. அதுவும் பகல்னா கூட ஒன்றும் தெரியாது. இன்னைக்கு ஒரு நைட் எப்படி இருக்கிறது தான் எனக்கு அதான் ஒன்றும் புரியல.
அப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன். நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க.
ம் சரிம்மா, பார்த்து பத்திரமா இருந்துக்க. ஏதாவது ஒன்றா உடனே கால் பண்ணு சரியா? நேரத்துக்கு சாப்பிடு. நாளைக்கு வந்து சாப்பாடு ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்டுக்க. நான் உனக்கு அக்கௌண்ட்ல காசு போட்டு விட்றேன் சரியா?
ம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, என் அக்கௌண்ட்டில் காசு இருக்குப்பா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
அதெல்லாம் நீ வச்சுக்கோ, நான் உனக்கு தனியாக போட்டு விடுறேன் சரியா? அவசரத்துக்கு தேவைப்படும். ஏதாவது ஒன்றுனா நீ போய் யார்கிட்ட போய் நிற்ப? அதுவும் நாங்கள் ஊரில் இல்லாத நேரத்தில். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எக்ஸ்ட்ரா இருக்கிறது தப்பு கிடையாது. சரிம்மா, உங்கள் அம்மா துணியெல்லாம் இங்கே இருக்கு, எடுத்துகிட்டு வர சொன்னா. நேற்று நம்ம யதார்த்தமாக தானே உங்கள் அத்தை வீட்டுக்கு போனோம், அதனால ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வரல, அதான் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கா. அதை மட்டும் கொஞ்சம் எடுத்து தரியா எனக்கும் அம்மாவுக்கும்?
ம் சரிங்கப்பா, நீங்கள் உட்காந்துருங்க.
ம் சரிம்மா.
அப்பாடா தப்பிச்சிட்டோம்.
மதியமா, நம்ம வீட்டுக்கு வெளியில ஒரு பைக் நிற்குது, அது யாரோடதுமா?
ஐயோ போச்சா, இவன் என்னை மாட்டி விட்றதுக்குன்னே வந்திருக்கியான். ஸோ இவனை வச்சுக்கிட்டு சரி சரி சமாளிப்போம், வேற என்ன பண்ணுறது? என்னப்பா சொல்கிறீங்க?
ஆமாம்மா, நான் வரும்போது தான் பார்த்தேன் நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு பைக் நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு.
தெரியலையேப்பா, நான் இன்ன வரைக்கும் மேலே தான் இருந்தேன். காலிங் பெல் சவுண்ட் கேட்டோன்னே தான் நான் கீழே வந்தேன். என்னன்னு தெரியலையேப்பா.
அப்படியாம்மா, சரி சரி. அப்போ பக்கத்துல யாராவது நிப்பாட்டிட்டு போயிருந்திருப்பாங்க.
எனக்கு தெரியலப்பா, நான் வந்ததுலேருந்து கதவே திறக்கலை. இப்போ நீங்கள் வந்ததும் தான் கதவு திறந்துருக்கேன்.
ஆமாம்மா, அப்படிதான் இருக்கணும். யாரு சவுண்ட் கொடுத்தாலும் திறந்துடாது சரியா? நாங்கன்னா இனிமேல் ஃபோன் பண்ணிட்டு வரோம். ஏன்னா நாங்கள் நாளைக்கு தானே வருவோம், அதனால நைட்டு தான் வருவோம். நான் உனக்கு ஃபோன் பண்ணிடுறேன் பாதி தூரத்துலேயே அப்பா வந்துட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா வீட்டுக்கு வெளியில வந்துட்டு கூட உனக்கு கால் பண்ணுறேன். அதுக்குன்னு யாராவது தட்டுறாங்க நீ பாட்டுக்கு திறந்துடாத சரியா? நீ ஒத்தையில இருக்க.
ம் சரிங்கப்பா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். அம்மா அப்பயே கால் பண்ணாங்க, அப்பா உன்னை தான் பார்க்க வராங்கன்னு. அதனால தான் தைரியமாக கதவை திறந்தேன்.
ம் சரிம்மா.
ஷபாடா முடியல என்னால். எத்தனையை தான் நான் சமாளிக்கிறது? அப்பா மட்டும் போகட்டும், அவனுக்கு இருக்கு கச்சேரி. பைக்கை வீட்டுக்கு வெளியில் நிப்பாட்டி என்னை மாட்டியாட விட்ற, இரு வரேன் இருக்கு.
சரி, நம்ம போய் கார்ல இருந்து சாப்பாடு எடுத்து வச்சிருவோம்.
இவன் எங்கே போனா? நம்ம ரூம்லேயே இல்லை, இங்கே எதுவும் இருக்கானா என்ன? சரி ட்ரெஸ் எடுத்து வைப்போம். எருமை எருமை, அறிவு இருக்கா உனக்கு?
ஏண்டி சும்மா தானே பண்ணேன்.
பைத்தியம், பேசாமல் இருடா. கீழே யார் இருக்கான்னு தெரியுமா? எங்கள் அப்பா இருக்காரா. ஏன்டா நீ கொடுமைப்படுத்துற?
அதுக்கு என்ன, என் மாமனார் தானே, போய் பேசிட்டா போச்சு.
ஏய் முட்டாள், உன்னை அவ்வளோதான் பார்த்துக்க. எனக்கு உனக்கு மரியாதை மட்டும் தான், கத்தி கூட பேச முடியல என்னால். ஏன்டா அப்படி இருக்க? அமைதியா இரேண்டா.
முடியாது.
இல்லை இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் இப்படி என்னை பாடா படுத்துற?
எனக்கு தேவையானதை செஞ்சா நான் ஏன் கத்த போறேன்? அமைதியா நான் பேசாம இருப்பேன்ல.
என்ன சோறு தானே எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்திருக்காரு. அவர் போனதுக்கப்புறம் கொட்டிக்கிட்டு கிளம்பு தயவுசெய்து.
ஏய் என்னடி என்ன அவ்வளோ சீப்பாக நினச்சிட்டியா? சீச்சி, எனக்கு அதெல்லாம் வேணாம், எனக்கு வேற ஏதாவது வேணும்.
இல்லை, இன்னைக்கு உனக்கு எப்படியோ தான் இருக்குது, பேசாமல் இருந்துக்க. இப்போ பேசாமல் இங்கே நிற்க போறியா இல்லையா?
முடியாது, I love யூன்னு சொல்லு, நான் அமைதியாக இருக்கேன்.
என்னது? அதெல்லாம் என்னால் முடியாது.
அப்போ போ, நான் கீழே போய் எங்கள் மாமனார் கூட பேசுகிறேன்.
டேய் ஏன்டா அப்படி இருக்க? ஷோ கடவுளே. சரி நீ இங்கே இரு, நான் வந்து சொல்கிறேன்.
சே சே, அதெல்லாம் முடியாது. இப்பயே சொல்கிறதா இருந்தால் சொல்லு, இல்லைன்னா நான் கீழே போய் பேசிக்கிட்டே இருப்பேன். எப்படி வசதி? என்ன சோகமாக இருக்கிற மாதிரி நடிச்சிட்டா நான் விட்டுருவேன்னு நினச்சியோ?
ஏய் ப்ளீஸ்டா, என்னை புரிஞ்சுக்கடா. நான் கீழே போய் எங்கள் அப்பாவுக்கு ட்ரெஸ் கொடுத்துட்டு வந்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன், ஓகேவா?
அதெல்லாம் முடியாது முடியாது.
ஆமாம், நான் எதுக்கு உங்ககிட்ட சொல்லணும்? நீ என்னமோ பண்ணிக்க, நான் போகிறேன். நீ தானே மாட்டினா மாட்டுவ, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஏய் நில்லுடி,
போடா.
மதிமா.
அப்பா இந்தா வந்துட்டேன்ப்பா.
ஓட வசையிற இரு. என்ன
இறக்கி விடு.
முடியாது? சரி, அதுக்கு நீ I love யூன்னு சொல்லு, நான் விட்டுறேன்.
முடியாது.
நீ தானே சொல்ல மாட்ட, அப்போ நான் சொல்லட்டா?
தயவுசெய்து இப்போ இறக்கி விட போறியா என்ன?
முடியாதுடி.
ஏய் ஏய்
I love you. என்ன அங்கே திரும்பிக்கிட்ட?
அப்பா, உங்களோட ட்ரெஸ்ஸு, அம்மாவோட ட்ரெஸ்ஸு, அப்புறம் உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்து பேக்குள்ளே வச்சு காருக்குள்ளே வச்சுட்டேன்ப்பா, நீங்கள் எடுத்துக்கோங்க.
ம், எடுத்துக்கிறேம்மா. நீ ஏன் ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லைப்பா, ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது.
பொய் சொல்லாதம்மா, நீ மட்டும் தனியாக இருக்கேன்னு தானே ஃபீல் பண்ற.
இல்லைங்கப்பா, அப்படி இல்லைப்பா. அதுக்கு என்ன பண்ண முடியும்? நீங்கள் போயிட்டு வாங்க, இன்னொரு நாள் நம்ம எல்லாம் சேர்ந்து போயிட்டு வரலாம்.
சரிம்மா, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து உன்னை வெளியில கூட்டிட்டு போறேன், சரியா?
ம் சரிங்கப்பா.
சரிம்மா, அப்போ பார்த்து பத்திரமா இருந்துக்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
ம் சரிங்கப்பா.
சரிம்மா, அப்போ நான் போயிட்டு வரேன்.
ம் சரிங்கப்பா, பாய். ஒரு வழியா அப்பா கிளம்பிட்டாங்க. இனி மொதல் இவனை அடித்து துரத்தணும். டேய் ஒழுங்கா இப்போ வெளியே வர போறியா இல்லையா? தமிழ் ஷப்பா, என்னால் வேற முடியலையே. தமிழ் இல்லை, நம்மளால் முடியல. அவன் பேசாமல் போய் உட்காருவோம். அவன் வருவான்ல, அப்போ பார்த்துக்கலாம்.
ஓ மேடம் இங்கே தான் இருக்காங்களா?
இங்கே பாரு, நீ பின்னாடி நிற்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஒழுங்காக ஓடிடு சொல்லிட்டேன்.
பரவாயில்லையே, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன்.
இங்கே பாரு, உங்ககிட்டலாம் என்னால் சண்டை போகிற அளவுக்கு தெம்பு இல்லை. ப்ளீஸ் கீழே டிஃபன் வச்சிருக்கேன், போய் சாப்பிடு. அப்புறம் சாப்பிட்டு கிளம்பு, புரியுதா?
ஏண்டி என்னாச்சு?
என்னடா பிரச்சனை உனக்கு? சாப்பிட்டுட்டு கிளம்பு.
சரிம்மா, நான் நீ சொன்ன மாதிரி கிளம்புறேன். இப்போ உனக்கு என்னாச்சு? ஏன் உடம்பு சரியில்லையா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏன் கோவிலுக்கு போகல?
ஷோ, போக பிடிக்கல போகல, போதுமா?
பொய் சொல்லாத, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு எனக்கும் தெரியும், அம்மா சொல்லிட்டாங்க.
என்ன சொன்னாங்க?
அதுக்கேண்டி இவ்வளோ ஷாக் ஆகுற? ஒன்றும் சொல்ல, உனக்கு உடம்பு சரியில்லை, ஸ்டொமக் பெயின்னு சொன்னாங்க.
ஷபா, வேற எதுவும் சொல்லலைல?
அப்புறம் இன்னொன்று சொன்னாங்களே, பொம்பளை பிள்ளைங்கனாலே இப்படி தான் மாதம் மாதம் இப்படி தான் வலிக்குன்னு சொன்னாங்க. ஆனால் எதுக்குன்னு சொல்லலை.
இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனா? சரியான டியூப்லைட்டாக இருக்கான் போல.
என்னடி மனசுக்குள்ளேயே ஏதோ திட்டுற மாதிரி இருக்கு.
எப்பா சாமி, ஆளை விட போய் சாப்பிட்டு கிளம்பு. என்ன இது?
பார்த்தா தெரியல, இட்லி. அதாவது எங்கள் மாமனார் வாங்கிட்டு வந்த டிஃபன்.
அது இட்லியும் தெரியுது, இப்போ எதுக்கு இங்கே எடுத்துகிட்டு வந்த?
நம்ம சாப்பிட.
ஷபா படுத்துறானே. எப்பா சாமி, எனக்கு பசிக்கலை, நீ சாப்பிட்டு கிளம்புன்ட்டேன்.
நான் வேணா உனக்கு கூட்டி விடவா?
இல்லை, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை?
இங்கே பாருடி, எனக்கு எப்படி ஒரு பொண்ணுகிட்ட கேராக நடந்துக்கணும் பேசணும்னு கூட எனக்கு தெரியாது. உனக்கே தெரியும் எனக்கு யாருமே இல்லைன்னு. எனக்கு என்ன அப்பா அம்மா அக்கா தங்கச்சி கூட இருந்தேன் நான். எனக்கு எல்லாம் தெரியறதுக்கு நானே அனாதையாக தானே இருந்தேன், உனக்கே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது நீ சொல்லி கொடுத்தாலாவது பரவாயில்ல, நீ எதையும் சொல்ல மாட்ற. உன்னோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாதுல்ல. அப்போ நீ தானே என்னை புரிஞ்சுக்கணும். எனக்கு உன்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட தெரியல.
இப்போ எதுக்கு லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்க?
ஆமாம்ல, நான் லூசு மாதிரி தானே பிஹேவ் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு எதுவுமே தெரியாது. என் கூட யாரும் வளரல கூட சேர்ந்து. நான் தனியாக தான் வாழ்ந்தேன், தனியாக தான் எல்லாம் பார்த்துக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படி புரியும்? ஆமாம், நான் பைத்தியம் தான், என்ன பண்ணுறது? எனக்குன்னு யாராவது இருந்திருந்தா சொல்லி கொடுத்துருப்பாங்க. எனக்கு தான் யாருமே இல்லையே. அப்படி இருக்கும்போது நான் பேசுறது நான் வைக்கிறது எல்லாமே தப்பாக தானே தெரியும். சரி, நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. நீ சாப்பிட்டு, நான் கிளம்புறேன்.
அக்கா எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு இல்லக்கா? ஆமாம்மா, எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. பூஜை சாமானை மட்டும் முன்னாடியே கொடுத்து விட்டுட்டேன், காரில் ஓரமாக வைக்க சொல்லி. நம்ம இந்த லக்கேஜை மட்டும் தூக்கிட்டு நம்ம போனோம்னா கரெக்டாக இருக்கும். சரிக்கா, அவளுக எங்கே?
அவளுக மதி வரலேன்னு கவலையில் இருக்காளுக, வேற ஒன்றும் இல்லை.
சரி, அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இத்தனைக்கும் வேன்லாம் பிடிக்கலையாம்மா, வேன் லாஸ்ட் மினிட்ல கிடைக்கலையா. அதனால் இப்போ நம்ம இதுதான் புக் பண்ணியிருக்காங்க, ட்ரெயின் தான் புக் பண்ணியிருக்காங்க, அதில் தான் போகணும்.
ஏங்க நீ வேன் பிடிக்கல?
அது ஒன்றும் இல்லைம்மா, வேன் டிரைவர் வந்து அவங்க அப்பாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா, அதனால் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும்னு கிளம்பிட்டாரா. வேறு டிரைவரும் கிடைக்கலையாம்மா. நம்மள யாரும் ஓட்டிகிட்டு போக முடியாதுல்ல, இத்தனைக்கும் தமிழும் வரலேன்ட்டான். இவன் ஸ்பீடாக ஓட்டுவான் தம்பி, அதுக்கு தான் பயமாக இருக்குது. ரொம்ப தூரம் இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வயசானவங்க, அவங்களாம் ஓட்ட மாட்டாங்க.
அப்போ சரி, எத்தனை மணிக்குங்க நீ ட்ரெயின்?
இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஒரு ட்ரெயின் இருக்குது, அந்த ட்ரெயினுக்கு தான் புக் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சீக்கிரமாக இங்கேருந்து கிளம்புனா தான் அங்கே ஜங்ஷனுக்கு போக முடியும். சரி, பிள்ளைங்களை வர சொல்லு.
அண்ணி, அண்ணனுங்க ரெண்டு பேத்துக்கும் சாப்பாடு?
இல்லைம்மா, அவர் வந்து மதிய பார்க்க போகணும்னு சொன்னார்ல, அதனால் அவர் சாப்பிட்டுட்டு மதிக்கம் வாங்கிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதனால் சாப்பிட்ருப்பாரு, அதனால தான் நமக்கு மட்டும் டிஃபன் வாங்கி கொடுத்தாரு.
சரிங்க நீ எப்போ கிளம்புவோம்.
அண்ணே, எங்கண்ணே பிள்ளைகள்லாம் காணோம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, மதுக்கு ட்ராவல் பண்ணால் வாமிட் வருமாம்ல, அதனால தான் ஏதாவது சாக்லேட் ஏதாவது வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை. இந்தா தம்பி தான் கூட்டிகிட்டு போயிருக்கான்.
ஆமாம் ராசாத்தி, இவளுக்கு 3 பேரும் தான் கிளம்புனாளுங்க. நான் தான் பொம்பளை பிள்ளையா போவேனா நைட் நேரத்தில், அதனால தான் தம்பியும் கூட அமுச்சு விட்டேன்.
ஆ சரிங்கக்கா, நான் கூட பயந்துட்டேன் இவளுக்கு 3 பேர்த்தையும் காணோமேன்னு. ஏன்னா நைட் நேரம்ல.
ம், அதுக்கு தான் சரி, நம்ம வீடாக இருந்தால் கூட ஒன்றும் தெரியாது, ஜங்ஷனில் வந்து யாரையும் தேடிட்டு இருக்க முடியாதுல்ல, அதான் பையனையும் அமுச்சு விட்டேன்.
எப்பா அங்கே வருது பாரு ஒரு ட்ரெயின், அந்த ட்ரெயினா?
ம் ஆமாண்ணே.
சரி சரி, பேசிட்டே இருக்க வேணாம், வாங்க எல்லாம் ட்ரெயினில் ஏறுவோம்.
பிள்ளைங்க வரட்டும், நம்ம போகலாம்.
இல்லைம்மா, அதெல்லாம் தம்பி கூட்டிகிட்டு வந்துடுவான், அவனுக்கு தெரியும். ஃபோன் இருக்குல்ல, ஃபோனில் பேசிக்குவோம். நம்ம போய் முன்னாடி ஏறிட்டோம்னா எந்த இடம் நமக்கு தெரியாதுல்ல. புக் பண்ணது ஒவ்வொரு இடமும் ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற மாதிரி இருக்கு. நம்ம போய் கண்டுபிடிச்சி தான் அதில் உட்காரணும், அதுக்காண்டி தான்.
ம் சரிங்கண்ணே. எங்கே போகிற?
ம், நான் கிளம்புறேன், நீ சாப்பிடு.
எனக்கு பசிக்கலை, நீ சாப்பிட்டு போ.
இல்லை எனக்கு வேணாம், நீ சாப்பிடு.
என்னடா ஆச்சு உனக்கு? நீ பாட்டுக்கு வந்த, நீ பாட்டுக்கு படபடன்னு பேசுன, லூஸ் மாதிரி என்னென்னமோ சொல்கிற. ஐயோ கடவுளே, இங்கே திரும்பி பாரு.
இல்லை ப்ளீஸ் போதும். எனக்கு வந்து உன்னை எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி உங்ககிட்ட நடந்துக்கணும்னு எனக்கு தெரியல. தயவுசெய்து இது இப்படியே இருக்கட்டும், விட்டுரு.
சரி, அதுக்கு என்ன பண்ண போகிற?
நீ சாப்பிட்டு தூங்கு, எதுனாலும் கால் பண்ணு சரியா? நான் போயிட்டு வரேன்.
நான் என்ன கேட்டேன், நீ என்ன பதில் சொல்கிற?
உனக்கு ஏதாவது வேணுமா? வாங்கி தந்துட்டு போவா?
ஏய் கிறுக்கு பயலே, நான் என்னடா கேட்குறேன், நீ என்னடா பதில் சொல்கிற?
சரி, அப்போ எதுவும் வேணாமா? சரி, இப்போ பார்த்து இருந்துக்க.
ம், நானும் கேட்டுக்கிட்டே இருக்கேன், உனக்கு என்ன சேட்டையா?
ஏய் விடு ப்ளீஸ், வலிக்குது.
நல்லா வலிக்கட்டும், நான் சொல்கிறது உன் காதில் கேட்குதா? நீ பாட்டு குளறிக்கிட்டே இருக்க.
சரி விடு, காது வலிக்குது.
விட முடியாது, என்னை பார்த்து பேசு.
என்ன இப்படி காதை பிடிச்சி திருவுற?
அப்புறம் என்ன, நான் என்ன கேட்டேன், நீ என்ன பதில் சொல்கிற?
என்ன கேட்ட?
என் கூட கடைசி வரைக்கும் இருப்பியா? என்னை விட்டுட்டு போக மாட்டேல்ல?
என்ன சொல்கிற புரியல.
சார் என்ன love பண்ணுறீங்க தானே?
ஆமாம்.
அதான் என் கூட கடைசி வரைக்கும் இருப்பீங்களான்னு கேட்டேன்.
என்னடி சொல்கிற, உண்மையாவா?
இங்கே பாரு, கையில் ஏதாவது கிடச்சிச்சு மண்டையிலே போட்டுருவேன், அப்புறம் ஹோமாக்கு போயிடுவ பார்த்துக்க. கேட்டதுக்கு ஒழுங்கா பதில் சொல்கிறேன், லூசு பயலே.
என்னடி இப்படி திட்டுற?
பாரு, திரும்பி திரும்பி நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாமல் லூஸ் மாதிரி உளறிக்கிட்டே இருக்க. இல்லை உன்னை நான் சும்மா விட மாட்டேன். கையில் ஏதாவது இன்னைக்கு இருக்கு உனக்கு கச்சேரி.
சரி சரி, எதுவும் எடுத்துடாத சாமி, பார்த்துக்குவேன்.
கேட்கல.
நல்லா பார்த்துப்பேன்டி.
எதை பார்த்துப்ப சாமி?
ம், என் அழகியை தான் நல்லா பார்த்துக்குவேன், உன் கூடயே தான் இருப்பேன், போதுமா?
இப்போ ஒரு மாதிரி பேசிட்டு பின்னாடி வேற மாதிரி மாற மாட்டேல?
இங்கே பாருடி, எனக்கு யாரையும் தெரியாது. என்கிட்ட இவ்வளோ க்ளோஸாக யாரும் பழகவும் இல்லை. அதுக்கேற்ற மாதிரி எனக்கு அம்மா அப்பா தங்கச்சி அந்த மாதிரி யாரும் கிடையாது. ஒருவேளை இருந்திருந்தா அவங்க மேலே முதல்ல வந்திருக்குமா என்னமோ. ஆனால் எனக்கு அந்த மாதிரி உறவும் கிடைச்சதில்ல. ஆனால் எனக்கு மொத்தமாக கிடைச்சது நீ மட்டும்தான். என்னோட முதல் love நீ மட்டும்தான். எப்பயுமே என்னோட ஒட்டுமொத்த லவ்வும் உனக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் இல்லை.
டைலாக்லாம் நல்லதாக இருக்குது, ஆனால் கடைசி வரைக்கும் இருப்பியான் தான் பயமாக இருக்குது.
ஏண்டி அப்படி சொல்கிற? உன் கூட எப்பயுமே, இப்போ இல்லை கடைசி வரைக்கும் உன் கூட தான் இருப்பேன்.
போதும் போதும், இந்த வீடு இடிஞ்சு விழுந்துற போகுது.
என்ன நக்கலா?
அப்பப்பப்பப்பா, உன் டைலாக்குக்கு ஒரு முடிவே இல்லை போல.
சரிடி, இப்பயாவது சிரிக்கலாமே, உருனே இருக்காதடி.
அடேங்கப்பா.
நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
ஏண்டா என் கூட வாழணும்னு அவ்வளோ ஆசையா?
சே சே சே.
அப்புறம் சாருக்கு என்னவா?
கல்யாணம் பண்ணால் நமக்கு பாப்பா பிறக்கும்ல, அப்போ அந்த பாப்பா பெண் குழந்தையா இருந்தால் எங்கள் அம்மா மாதிரி தானே இருக்கும். அதுக்கு தான். ப்ளீஸ் டி, சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஏண்டா இப்படி ஒரு ஆசை உனக்கு?
அது ஒன்றும் இல்லடி, நான் பிறந்ததுலேருந்து எங்கள் அம்மாவையும் பார்த்ததில்ல, எங்கள் அப்பாவையும் பார்த்ததில்ல. ஒரு வேளை நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆனால் நமக்கு பிறக்கிற பொண்ணும் எங்கள் அம்மா மாதிரி ஜாலியில் இருக்கலாம்ல, அதுக்கு தான். அப்பயாவது நான் உங்களை பார்ப்பேன்ல.
ஏய் லூசு, எதுக்குடா அழுகிற?
அது ஒன்றும் இல்லடி, எனக்கு ஆசையாக இருக்குது எங்கள் அம்மாவை பார்க்கணுன்னு. உனக்கு அது அம்மா அப்பாலாம் இருக்காங்க, எனக்கு யாருமே இல்லைல்ல, அதுதான்.
அம்மா அப்பா இருந்தா எல்லா பாசமும் கிடச்சிரும்னு நீ நினைக்கிறியா?
ஆமாம், அவங்க உன் கூடயே இருப்பாங்க, உன்னை கேர் பண்ணுவாங்கல்ல, நல்லா பார்த்துப்பாங்கல்ல.
அப்படின்னு யார் சொன்னா உனக்கு? அப்படிலாம் கிடையாது. உனக்கு அப்பா அம்மா இல்லைன்னா உனக்கு அந்த பாசம் கிடைக்கலன்னு அர்த்தம். நிறைய பேர் இங்கே அப்பா அம்மா இருந்தும் பாசம் இல்லாமல் தான் இருக்காங்க. என்னையவே எடுத்துக்கோ. எனக்கெல்லாம் அப்பா என்னை சின்ன வயசுலேயே விட்டுட்டு போயிட்டார் ஃபாரினுக்கு. அவருக்கு வேலை தான் முக்கியம், குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும், தேவைகளெல்லாம் பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு அவர் எங்களை விட்டுட்டு போயிட்டார். ஆனால் நான் பாசத்துக்காக எவ்வளோ ஏங்கினேன்னு எங்கள் அம்மாவுக்கு மட்டும் தான் தெரியும். ஆனால் அவங்கள்ட்ட நான் காமிச்சிக்கிட்டது கூட கிடையாது. ஏன்னா சின்ன வயசுலேயே விட்டுட்டு போயிட்டார் எங்கள் அப்பா. சின்ன வயசில் அவர் கூட கைப்பிடிச்சு நடக்க வேண்டிய வயசில் நடக்கலை, ஸ்கூலுக்கு போக வேண்டிய வயசில் அவர் கூட போகலை, ஊட்டி விட வேண்டிய வயசுலையும் அவர் எனக்கு ஊட்டி விடலை. அவரில் இப்போல்லாம் சின்ன பிள்ளைங்கள தோள் மேலே சுமந்துட்டு போகிறாங்க. ஆனால் அதை கூட நான் அனுபவிச்சதில்ல. அப்போ எனக்கு எப்படி இருக்கும்? அதுக்காக எங்கள் அப்பாவை நான் கெட்டவன்னு சொல்ல மாட்டேன், நல்ல மனுஷன்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எங்களுக்குரிய அந்த பாசம், எங்களுக்குரிய அந்த கேர் அவர்கிட்ட இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் நினச்சிருந்தா எங்கள் கூடயே இருந்திருக்கலாம்ல. அதுக்காண்டி எங்கள் அப்பாவை நான் தப்பு சொல்லலை. ஏன்னா பிள்ளைங்க நல்லா இருக்கணும், பொண்டாட்டி நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் போனார். அதுக்காண்டி எதுவும் யாரை தப்பு சொல்கிறது எனக்கு தெரியல. ஆனால் எங்கள் அம்மா கிட்ட நான் ஒரு தடவை கூட இப்படி நான் கேட்டது கூட கிடையாது, அவங்ககிட்ட காமிச்சது கூட கிடையாது. ஏன்னா அவங்களும் ஃபீல் பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு. எங்கள் ஊரில் இருக்கவங்களாம் எங்களை அசிங்கமாக பேசுவாங்க. அப்போ எங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அதை எங்கள் அப்பா கிட்ட சொல்லணும்னு போவேன். ஆனால் எங்கள் அம்மா இல்லைம்மா வேணாம், நமக்காண்டி அங்கே போய் கஷ்டப்படுறாரு அந்த மனுஷன், அதை அவர் கெடுக்க வேணாம், அவர் ஏதாவது அப்புறம் அங்கே ஃபீல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எல்லாத்தையுமே எங்களுக்குள்ளேயும் நாங்கள் வச்சுக்கிட்டோம். எதையும் கூட வெளிப்படுத்தினது கிடையாது. இப்போ சொல்லு, நான் அப்பா அம்மா இருந்து அவங்களோட அன்பை நான் அனுபவிச்சிருக்கேனா?
என்னடி என்னென்னமோ சொல்கிற?
இன்னொன்று சொல்லட்டுமா? எனக்கு 2 தம்பிங்க எனக்கு அடுத்து இருந்தாங்க. அவங்க இறந்து போயிட்டாங்க. அந்த வலியை நான் எப்படி அனுபவிச்சேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா எனக்கு அந்த சின்ன வயசில் எனக்கு அப்பா அம்மா love அந்த அந்த இது தெரியாது. அப்பானா ரொம்ப பிடிக்கும், அம்மானா பிடிக்கும் அப்படிலாம் கிடையாது. எனக்கு எங்கள் அம்மா அவங்க தம்பி வயிற்றில் இருக்கும்போது தொட்டு தொட்டு பார்ப்பேன்னா, அப்பா தம்பி உள்ளே இருக்காங்க, பாப்பா உள்ளே இருக்காங்கன்னு சொல்லி சொல்லி எங்கள் அம்மா உன்னோட பாப்பா உன்னோட தம்பி அப்படின்னு சொல்லும்போது அவங்க மேலே இன்னும் எனக்கு பாசம் அதிகமாச்சு. ஏன்னா வெளியில் விளாடுற பசங்களை பார்த்து நான் ரொம்ப வந்து பொசசிவ் ஆவேன். அவங்களுக்கு வந்து தம்பி இருக்குது, தங்கச்சி இருக்குது, நமக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து எங்கள் அம்மா வந்து உனக்கு தம்பி பாப்பா வரப்போகுதுன்னு சொன்னோன்னே அவ்வளோ சந்தோஷப்பட்டேன், அவ்வளோ இதாக இருந்தேன். அந்த 9 மாதம் கழித்து அவங்க வெளியே வர டைம் நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். என் தம்பி என்கிட்ட வரப்போகிறாங்க, என் தங்கச்சி வரப்போகிறாங்கன்னு. ஆனால் அவங்க வந்த விதம் எப்படி தெரியுமா? இறந்து தான் பிறந்தாங்க.
நீ சொல்கிற இல்லை முதல் love யார் மேலே வேணால் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வச்ச முதல் love என் தம்பிங்க தான். அது எனக்கு தெரியாது எனக்கு தம்பிங்க தான் பிறப்பாங்கன்னு. ஆனால் நான் பேச்சு வாக்கில் சொல்லிட்டு இருந்தேன், எனக்கு தம்பி தான் வேணும், எனக்கு தம்பி தான் வேணும். அதுக்கேற்ற மாதிரியே ரெண்டும் ட்வின்ஸு, ரெண்டு பேருமே பிறந்தாங்க. ஆனால் பிறந்த அடுத்த நிமிஷமே இறந்துட்டாங்க. அப்போ நான் வந்து யார்கிட்டையுமே பேசலை கொஞ்ச நாள். நான் சைலண்ட்டாக இருந்தேன். ஏன்னா அவ்வளோ அதிர்ச்சியில் இருந்தேன். சின்ன பிள்ளையில எனக்கு ஒரு தம்பி பாப்பா வரப்போகுதுன்னு சொல்லும்போது எவ்வளோ இதாக இருக்கும். அதுவே இல்லை, அந்த தம்பி பாப்பா உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லும்போது எனக்கு எப்படி இருக்கும். அதனால் கொஞ்ச நாள் நான் யார்கிட்டையுமே பேசலை, நான் அமைதியாக தான் இருந்தேன். அந்த டைம்லேயே எங்கள் அப்பா வந்து கொஞ்ச நாள் கழித்து சரின்ட்டு எங்கள் வீட்டு நிலமை சரியில்லைன்னு எங்கள் அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டார், ஃபாரின் போயிட்டார். அப்பையும் எங்கள் அப்பாவோட ரெண்டாவது லவ்வையும் இழந்துட்டேன். அதாவது நான் இழந்தது ஃபுல்லாக love மட்டும்தான், எனக்கு எதுவுமே கிடைச்சது கிடையாது. சந்தோஷமாக நான் இருந்ததும் கிடையாது. ஒட்டுமொத்த சந்தோஷமே எங்கள் அம்மா கிட்ட மட்டும்தான் கிடச்சிச்சு. அதுதான் நான் நினச்சேன், உங்ககிட்ட அந்த சந்தோஷம் கிடைக்குமான்னு நான் ஃபீல் பண்ணேன், கிடச்சிச்சு. ஆனால் எனக்கு பயந்துட்டேன் நான். எப்படி என் தம்பிங்களை இழந்தேனோ, எங்கள் அப்பாவோட பாசத்தை இழந்தேனோ, அது மாதிரி உன்னோட பாசத்தையும் இழந்துருவேனோ, உன்னை விட்டு பிரிஞ்சிருவேனோன்னு பயந்து தான் நான் ஒதுங்கி ஒதுங்கி போனேனே தவிர மித்தபடி உன் மேலே எனக்கு ரொம்ப, உன்னைனா ரொம்ப பிடிக்கும், உன் மேலே ரொம்ப love வச்சுருக்கேன்.
சாரி டி, இதை புரிஞ்சுக்காம நானும் உன்னை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா. என் வாழ்க்கையில் என்ன நடக்கணும்னு இருக்கோ அதானே நடக்கும். நான் பயந்தேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. என் தம்பியோட பாசமும் எனக்கு கிடைக்கல, எங்கள் அப்பாவோட பாசமும் கிடைக்கல. எல்லாமே வந்து ஆண்கள் தான். அப்படி இருக்கும்போது மூணாவதாக நீ வரும்போது எனக்கு அப்போ உன்னோட லவ்வும் கிடைக்காம போயிருமோன்னு ஒரு பயம் தான், வேற ஒன்றும் கிடையாது. நான் யார் மேலே பாசம் அதிகமாக வைக்கிறேனோ அவங்க என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க, இல்லைன்னா என் மேலே வந்து வெறுப்பை மட்டும்தான் காமிப்பாங்க.
சரி விடு, நானும் அழுது உன்னையும் அழுக வச்சுட்டேன். ஃபீல் பண்ணாத, உனக்கு நான் இருக்கேன், ஓகேவா?
ம் சரி.
சரிடி, அழுகாத, சிரிச்சுட்டே சொல்லு. Love you.
Love you so much.
அடேங்கப்பா, ரிப்ளை மெசேஜ்லாம் வருது.
இனிமேல் அப்படித்தான்.
இப்போ ராசத்தி, டிக்கெட்டில் நம்பர் இருக்கும் பாரு, அதை பார்த்து உட்காருங்க. எல்லாரும் போய் உட்காருங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சீட்டுன்னு நினைக்கிறேன். அதுவும் படுக்கிற சீட்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா படுத்து தூங்கிட்டு போகலாம். மேலே 2 சீட்டு, கீழே 4 சீட்டுன்னு நினைக்கிறேன். போய் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கோங்க.
என்னங்க நீ புதுசாக இருக்குது, படுக்கையெல்லாம் இருக்குது உள்ள. பரவாயில்லையே, நல்லா தூங்கி எந்திரிச்சிக்கலாம் போலையே.
ஆமாம் ரசத்தி, இப்போல்லாம் ட்ரெயினில் எல்லா வசதி வந்துருச்சுல, தூங்கிட்டு போகிற மாதிரி. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆளுக்கு ஒரு சீட்டில் போய் படுத்துக்கலாம்.
சரிம்மா, நீங்கள் தூங்குங்க. நான் பிள்ளைங்களை மட்டும் இடம் பார்த்து உட்கார வச்சிடுறேன். சரியா? நீங்கள் பார்த்து இருந்துக்கோங்க. நான் பிள்ளைங்களை உட்கார வச்சுட்டு வந்துடுறோம் ரெண்டு பேரும்.
ம் சரிங்கங்க, பார்த்து பத்திரமா. பிள்ளைங்க கூட நீங்கள் ரெண்டு பேர்த்தில் ஒரு ஆள் இருங்கங்க.
ம் ஆமாம்மா, தனியாலாம் விட மாட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்குறோம் என்னன்னு.
அப்பாடா, ஒரு வழியாக ட்ரெயின்குள்ளே வந்தாச்சு. ட்ரெஸ்ஸை மாற்றினதுக்கப்புறம் தான் நிம்மதியாக இருக்குது.
ஆமாக்கா, கச கசன்னு சுடிதாரை போட்டுட்டு இம்சியாக இருக்குன்னா இது நமக்கு எப்படி இருக்குது இந்த டிஷர்ட்டும் ஃபேண்ட்டும். நம்ம பாட்டு ஜாலியாக நம்ம பாட்டு தூங்கலாம்.
எங்கே அனு அக்கா?
அவங்களா கீழே நின்றுட்டு இருந்தாங்க, ஏதோ ஜூஸ் வேணும்னு சொல்லிட்டு அவங்க தம்பி கூட.
ஓ அப்படியா, சரி வா நம்ம படுப்போம்.
ம் சரிக்கா.
படுத்தோன்னே எப்படி தான் தூங்குறாலோ தெரில.
என்ன வைஷ்ணவி, மது தூங்கிட்டா போல, நீனும் தூங்கலையா?
எங்கக்கா எனக்கே தூக்கம் வர மாட்டேங்குது, இவ படுத்தோன்னே தூங்கிடுவாக்கா.
ஆமாண்டி, எனக்கும் தூக்கம் வராது. சரிவா பேசிகிட்டு இருக்கலாம்.
ம் சரிக்கா.
என்னம்மா தூங்கலையா? எல்லாரும் தூங்குங்க, காலையில் வெள்ளனே வந்துடும் ஊரு. ஷியாம் எங்க?
இந்தா அங்கனுக்குள்ளே தான்ப்பா நின்றுட்டு இருந்தான். ட்ரெயின் நின்று எடுக்கல இல்லை, அதனால் நின்றுட்டு இருந்தான். நாங்கள் இந்தா தூக்கம் வரலப்பா, கொஞ்ச நேரம் பேசிட்டு தூங்குறோம்ப்பா.
ம் சரிம்மா, ஷியாமா உன் கூடயே வச்சுக்க, உன் பக்கத்துலேயே படுத்துக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு ஒரு ஆள் துணை வேணும்ல. நாங்கள் வந்து அம்மா கூட இருக்கோம், சரியா?
ம் சரிங்கப்பா.
வைஷ்ணவி எதாக இருந்தாலும் கூப்பிடுங்கம்மா, ஃபோன் பண்ணுங்க, பக்கத்தில் தான் இருக்கும்.
ம் சரிங்க அங்கிள்.
ஏய் இங்கே வாடி வைஷ்ணவி.
இதோ வரேன்க்கா.
ஜாலியாக இருக்குல்ல? மதியம் நம்ம கூட வந்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்.
ஆமாக்கா.
ச்சே, நான் அவளை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்.
ஓய், இங்கே என்ன நடக்குது?
ஏன்டா பார்த்தா தெரியலையா? இங்கே ரெக்கார்ட் டான்ஸாக ஓடுது? நாங்கள் உட்காந்து பேசிட்டு தானே இருக்கோம்.
லூசு, நான் எங்கே உட்காருவேன்? நான் தூங்கணும்ல. நீங்கள் இப்படி உட்காந்துக்கிட்டா நான் என்ன பண்ணுறது? சரி, நான் அப்பாவை அமுச்சு விட்றேன், நீங்கள் இங்கே இருங்க.
ஏய் ஏய் ப்ளீஸ்டா, அப்பா வந்து தூங்க சொல்லுவார்டா. எங்களை முழிச்சிருக்க விட மாட்டார், பேச விட மாட்டார். இது எங்களுக்கு ஜாலியான டைம்டா. ப்ளீஸ்டா, இப்போ என்ஜாய் பண்ணால் மட்டும்தான். அப்புறம் நாங்களே தூக்கம் வரும்போது தூங்கிடுவோம். ப்ளீஸ்டா, எனக்காண்டி கொஞ்ச நேரத்துக்கு வந்தால் அங்கே மது இருக்காள், அவள் பக்கத்தில் உட்காந்துருடா.
ஏ அதுக்கு இல்லைக்கா, எனக்கு காலையிலேருந்து டயர்டாக இருக்கு. அங்கே இங்கேன்னு அலைஞ்சு நேற்றுலேருந்து அலைச்ச பயங்கரம். அதனால தான்க்கா, ப்ளீஸ்க்கா, எனக்கு தூக்கம் வருது, அதனால தான்.
சரிடா, அதனால் என்ன? மதுவை தள்ளி படுக்க சொல்லிட்டு நீ போய் படு.
என்னது, என்னாலாம் முடியாது சாமி. நீ வா மொத. அக்கா வைஷ்ணவி அக்கா, நீங்கள் போய் உங்கள் இடத்துல உட்காருங்க, நான் போய் எங்கள் அக்கா கிட்ட தூங்குறேன்.
ப்ரோ, இதில் என்ன இருக்குது? அவளை தள்ளி படுக்க சொல்லிட்டு படுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் நாங்கள் இருக்கோம்ல.
இல்லை, யாராவது பார்த்துட்டா அது வேணாம், வேற மாதிரி இருக்கும்.
இங்கே பாருங்கள், இங்கே யார் வரப்போகிறா? நம்ம டோரை சாத்திட்டோம்னா யாரும் வரமாட்டாங்க. யாராவது தட்டினா நம்ம திறக்க போகிறோம், அவ்வளோதானே. அது வரைக்கும் கொஞ்ச நேரத்துக்கு தான் அங்கே படுக்க சொல்கிறோம். நாங்கள் பேசி முடிச்சோன்னே நான் அந்த இடத்துக்கு வந்துடுறேன், நீங்கள் இங்கே வந்துடுங்க, ஓகேவா?
இல்லை சிஸ்டர், அது சரிப்பட்டு வராது.
டேய் எரும மாடு, அதான் இவ்வளோ தூரம் சொல்கிறோம்லடா, போய் படுடா.
நம்மளே சும்மா இருந்தாலும் இவங்க சும்மா விட மாட்டாங்க போலயே நம்மளை. ஷோ, குழந்த மாதிரி தூங்குறாளே, நான் வேற உருளுவேனே.
என்ன இப்போ போய் தூங்குறியா இல்லையா?
சரி சரி போகிறேன், கொஞ்ச நேரத்துக்கு தான், அதுக்கப்புறம் வந்துடணும், சரியா?
ம் சரிங்க ப்ரோ, கண்டிப்பாக.
மது மது.
அவளாம் இப்போதைக்கு எந்திரிக்க மாட்டா. அவள் படுத்தோன்னே தூங்கிட்டா. அவளை கொஞ்சம் தள்ளி போட்டு படுங்க.
ஷோ, இது வேறயா? ஷோ, கை கால்லாம் நடுங்குதே. இவங்க வேற நம்மளை டார்ச்சர் பண்ணுறாங்க. எப்படி தூங்க போகிறேன்னு வந்த தூக்கமும் போச்சு. தூங்குறத பாரு, பைத்தியக்காரி, என்னை விட்டுட்டு நல்லா தூங்குறா. அடிப்பாவி, நம்ம பரவாயில்ல போல, இப்படி உருள்றா.
தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும் பேரின்ப பூஜை.